வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் இங்கே வந்ததுக்கு நன்றி. நீங்கெல்லாம் பார்க்கறதுக்கு இங்கே ஒரு ப்ரெசன்டேஷன் எங்ககிட்ட இருக்கு. கொஞ்சம் நிறையாவே உங்ககிட்ட நாங்கள் டேட்டாஸ் எல்லாம் காட்ட வேண்டியது இருக்குது. பட் ஸோ பவன், ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்திய ஜனநாயகத்தில் ஒருத்தருக்கு ஒரு ஓட் அப்படின்றத அடிப்படையாக வச்சு தான் இந்திய ஜனநாயகமே இயங்குது. இந்தியாவில் நடக்கிற எலெக்ஷன்ஸை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ஒருத்தருக்கு ஒரு ஓட் அப்படிங்கிறது, இந்த ஐடியாவே எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சரியான மக்கள் ஓட்டு போட அனுமதிக்கப்படுறாங்களா, இல்லை போலியான மக்கள் ஓட்டர் லிஸ்டில் ஆட் பண்ணப்படுறாங்களா, ஓட்டர் லிஸ்டே உண்மையா பொய்யா, இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் வருது. கொஞ்ச நாட்களாகவே சாமானிய மக்கள்கிட்ட ஒரு சில பாயிண்ட்ஸை வச்சு அவங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் ஏதோ காரணத்துக்காக பிஜேபிக்கு மட்டும் இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறதே ஒரு பாதிப்பாக இருக்கிறதே இல்லை. ரெண்டாவது விஷயம், எக்ஸிட் போல்ஸ், ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாம் ஒன்று சொல்லும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஹரியானா எலெக்ஷனில், மத்திய பிரதேஷ் எலெக்ஷன்லாம் பார்த்துருந்தீங்கன்னா எக்ஸிட் போல், ஒப்பீனியன் போல் எல்லாம் ஒன்று சொல்லியிருக்கோம். ஆனால் வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே நேர் எதிராக பெரிய ஸ்வீப்போட வின் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு பெரிய ஸ்விங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ போல்ஸ் ஒன்று சொல்லும், ஒப்பீனியன் போல்ஸ் ஒன்று சொல்லும், எக்ஸிட் போல்ஸ் ஒன்று சொல்லும். ஆனால் ரிசல்ட்ஸை பார்த்தா அதுக்கு அப்படியே நேர் மாறாக இருக்கும். ஏன் பிஜேபிக்கு இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படின்றதுக்கு எப்போவுமே பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுறது உண்டு. அதில் முக்கியமாக பார்த்தா புல்வாமா, ஆப்ரேஷன் சிந்தூர் இப்போ நடந்தது. இதிலெல்லாம் நம்ம பேசிக்காக பார்த்தோம்னா ஒரு விஷயம் புரியும், எலெக்ஷன்ஸை கோரியோகிராஃப்.